இந்த வெளிப்படுத்தல் தொடருக்கு நீங்கள் கொடுக்குற உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய உற்சாகமான வார்த்தைகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே பாருங்கள். உங்களுடைய சபையாருக்கும் உங்களுக்கு தெரிந்த உறவினர்களுக்கும் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி அது அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். போன வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். போன வீடியோவில் வெளிப்படுத்தல் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதாவது இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா சபைகளுக்கு மத்தியில் உலாவிட்டு இருக்கிற ஒரு காட்சி யோவான் பார்க்கிறாரு. நீ பயப்படாத, நான் மரணத்தை ஜெயித்திருக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிறேன். சபையை ஆறுதல் படுத்தின காட்சியை நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரம் மூணாவது அதிகாரத்துல சபைக்கு தேவையான முக்கியமான செய்தியை இது வச்சிருக்கு. அதாவது ஆசியாவில இருந்த ஏழு சபைகளுக்கு இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய முக்கியமான செய்திகளோ எச்சரிப்பும் இங்க ரெண்டாவது அதிகாரத்திலையும் மூணாவது அதிகாரத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த செய்தி அந்த ஆசியாவில இருந்த ஏழு சபைகளுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. இன்னைக்கு கிறிஸ்துவின் சபையாரா இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த செய்தி பொருந்தும். இந்த செய்தியில ஒரு சபை வந்து வழி மாறும்போது அது எச்சரிக்கப்படுது. சபையானது உலகத்தோடு ஒத்து போகும்போது அது எச்சரிக்கப்படுது. எப்பெல்லாம் சபை கிறிஸ்துவின் உபதேசத்தில் நடக்காம கிறிஸ்துவின் உபதேசத்தை மாறி போகுதோ அப்பெல்லாம் அந்த சபை மனம் திரும்ப வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அது, நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன், நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமர்னா, பெர்கேமு, தியத்ரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்களில் உள்ள ஏழு சபைகளுக்கு அனுப்பு என்று விளம்பினது. இங்க சொல்லப்பட்டிருக்கிற ஏழு சபைகள் அப்படிங்கிறது இந்த ஏழு பட்டணங்கள் அமைந்திருந்த கிறிஸ்துவின் சபையை இது குறிக்குது. எபேசு சபை அப்படின்னா எபேசு பட்டணத்திலிருந்த கிறிஸ்துவின் சபையை இது குறிக்குது. இந்த எபேசு, சிமிர்னா, பெர்கேமு, தியத்ரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா இந்த ஏழு பட்டணத்திலிருந்த சபைகள், இந்த ஏழு சபைகளுக்கு இயேசு கிறிஸ்து கொடுக்க வேண்டிய செய்தியை இங்க ரெண்டாவது அதிகாரம் மூணாவது அதிகாரத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரத்துல மொத ஏழு வசனத்துல இருக்கக்கூடிய எபேசு சபையை குறித்து நம்ம பார்க்க போறோம். இந்த எபேசு சபையை குறித்து பார்க்கும்போது இந்த எபேசு சபைக்கு முக்கியமான தேவையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சுய பரிசோதனை தேவைப்பட்டது. இது எபேசு சபைக்கு மட்டும் கிடையாது. இன்னைக்கு கிறிஸ்துவை பின்பற்றுகிறதா சொல்லக்கூடிய, நாங்க இயேசுவை தான் ஆராதிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய, நாங்க தேவனை ஆராதிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு சபைக்கும் இது பொருந்தக்கூடியதா இருக்குது. எப்பமாவது அந்த சபைகள் சுய பரிசோதனை செஞ்சு பார்த்துருக்குதா நம்ம யோசிக்கணும். நீங்க எப்பமாவது உங்களை நீங்களே சுய பரிசோதனை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? நீங்க போற சபையை குறித்து நீங்க சுய பரிசோதனை செஞ்சு பார்த்திருக்கீங்களா? சுய பரிசோதனை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத குறித்து இந்த பகுதியில் நம்ம படிக்கலாம். சரி, வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், ஏழு நட்சத்திரங்களையும் தமது வலது கரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்து விளக்குகள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. இந்த எபேசு பட்டணம் அப்படிங்கிறது ரோம் ஆட்சி காலத்துல ரோம் ராஜ்யத்தினுடைய மிக முக்கியமான ஒரு வணிக ஸ்தலமா இருந்தது. இந்த எபேசு பட்டணத்தை பொறுத்த வரைக்கும் தீனாள் அப்படிங்கிற ஒரு பெண் தெய்வத்தினுடைய கோவில் அங்க இருந்தது. உலக அதிசயத்தினுடைய ஏழு அதிசயங்கள்ல இந்த கோயிலும் ஒண்ணு. அப்போஸ்தலனாகிய பவுல் இரண்டாவது சுவிசேஷ பயணத்தினுடைய கடைசி நேரத்துல எபேசுக்கு போறாரு. அங்க ஆக்கிலாவையும் பிரிஸ்கிலாவையும் விட்டுட்டு போறாரு. அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரத்துல நம்ம இதை படிக்கலாம். மறுபடியும் மூன்றாவது சுவிசேஷ பயணத்தின் போது எபேசுக்கு வந்து அங்க ஏறக்குறைய ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அங்க தங்கி ஊழியம் பண்றாரு. நிறைய பேருக்கு வசனத்தை சொல்றாரு. அங்க சபையானது நாளுக்கு நாள் வளரக்கூடியதா இருந்தது. அப்போஸ்தலர் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது வசனம் இருபத்தி ஏழாவது வசனம். இப்படி இருக்க, கையினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்ல என்று இந்த பவுல் என்பவன் சொல்லி எபேசுவில் மாத்திரமல்ல கொஞ்சம் குறைய ஆசியா எங்கும் அநேக ஜனங்களுக்கு போதித்து அவர்களை வசப்படுத்தி கொண்டான் என்று நீங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறீர்கள். இதனால் நம்முடைய தொழில் அற்று போகும்படியான அபாயம் நே நேரிட்டிருக்கிறதும் அல்லாமல் மகாதேவியாகிய தியானாளுடைய கோவில் எண்ணமற்று போகிறதற்கும் ஆசியா முழுமையும் பூச்சக்கரமும் சேவிக்கிற அவளுடைய மகத்துவம் அழிந்து போகிறதற்கும் ஏதுவாய் இருக்கிறது என்றான். அப்போ இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய மூன்றாவது சுவிசேஷ பயணத்தின் போது அங்க போய் நிறைய பேருக்கு போதிக்கும் போது எபேசுல இருந்து நிறைய பேர் மனம் மாறி இயேசு கிறிஸ்து ஏத்துக்கிட்டாங்க. அங்க சபை வந்து நாளுக்கு நாள் வளர்ந்தது. பவுல் சிறைக்கு போறாரு. சிறையிலிருந்து எபேசுல இருந்து சபையாருக்கு நிருபத்தை எழுதுறாரு. இதுதான் நம்ம புதிய ஏற்பாட்டுல எபேசியர் அப்படிங்கிற நிருபமா வச்சிருக்கோம். பவுலுடைய மரணத்துக்கு பிறகு கிபி எழுபதுக்கு பிறகு அப்போஸ்தலனாகிய யோவான் எபேசுவை மையமா வச்சு தலைமையா வச்சு ஊழியம் செஞ்சதா வரலாறுல நம்ம படிக்கிறோம். ஆரம்பத்துல இந்த சபையானது நல்லா இருந்தது. அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரத்துல பார்க்கும்போது அந்த சபையில மூப்பர்கள்லாம் இருந்திருக்காங்க. ஆனா காலங்கள் போக போக, நாட்கள் போக போக அந்த சபை தன்னுடைய நிலையிலிருந்து கீழே விழுந்துருச்சு.
வெளிப்படுத்தல் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்கள் தங்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதையும் நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையா இருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். அதாவது வெளிப்படுத்தல் ஒன்னாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா ஏழு சபையில் மத்தியில் உலாவிக்கிட்டு அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலை போல இருந்தது அப்படின்னு நம்ம படிச்சோம், பார்த்தோம் போன வீடியோல. இந்த இடத்துல பாருங்க, நான் உன்னை அறிந்திருக்கிறேன் அப்படின்ட்டு எபேசு சபையாரை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்றார். அதாவது எதையெல்லாம் அறிந்திருக்கிறேன் அப்படின்னா, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன்னுடைய பிரயாசம் எனக்கு தெரியும், உன்னுடைய பொறுமை எனக்கு தெரியும், நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறத நான் அறிஞ்சிருக்கிறேன், நீ கள்ள போதர்களை ஆராய்ந்து பார்த்து கண்டுபிடிச்சதை நான் அறிந்திருக்கிறேன், நீ எனக்காக பொறுமையா இருக்கிறத நான் அறிஞ்சிருக்கிறேன், என்னுடைய நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதை நான் அறிந்திருக்கிறேங்கிறார். இந்த வார்த்தைங்கிறது எபேசு சபையாருக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய வார்த்தை. சில நேரத்துல நாம் இயேசு கிறிஸ்துக்காக பண்ற தியாகங்கள், சபைக்காக பண்ணக்கூடிய தியாகங்கள், தேவனுக்காக படக்கூடிய உபத்திரவம், இல்லை நான் கிறிஸ்தவரா இருக்கிறதுனால படக்கூடிய கஷ்டம் வேதனை யாருக்குமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையில என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவுக்காகவும் அவருடைய நாமத்துக்காகவும் பிரயாசப்படுகிற இல்ல கஷ்டப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையுமே இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். சபைக்காக தியாகம் பண்ணக்கூடிய, சபையினுடைய ஊழியத்துக்காக பிரயாசப்படக்கூடிய உண்மையான பக்தி உள்ள ஒவ்வொருத்தருடைய கிரியைகளையுமே இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். இது வந்து எபிரேயர் புஸ்தகத்துல நம்ம படிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம், ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே. நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்பவர்களாய் பின்பற்றவர்களாய் இருந்து அப்படிங்கிறத படிக்கிறோம். அப்போ நாம் தேவனுக்காக செய்யற ஒவ்வொரு விஷயங்களையும், நம்ம படுகிற உபத்திரவத்தையும் தியாகங்களையும் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். நம்ம யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அதற்கான பலனை இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த செய்தியை தான் எபேசு சபையார் கொடுக்கிறார். நீ எனக்காக பண்ண ஒவ்வொரு விஷயத்தை நான் அறிந்திருக்கிறேன். ஒருவேளை மனிதர்கள் மறந்து போகலாம், காலங்கள் மாறும்போது மனிதர்கள் நம்ம செஞ்ச விஷயங்களை மறந்து போகலாம். ஆனா இயேசு கிறிஸ்து மறந்து போக மாட்டார். ஏன்னா அவர் அநீதி உள்ளவர் அல்ல. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரத்துல இந்த எபேசு சபையாரை குறித்து படிக்கும்போது ஒரு முக்கியமான செய்தியை படிக்கிறோம். தங்கள் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்களை நீ சோதித்து அவங்கள பொய்யர் என்று நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்னா கண்டுபிடிச்சிருக்க அப்படின்னு சொல்றார். இந்த கிறிஸ்துவ மார்க்கத்துல ஒரு கிறிஸ்தவருடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கள்ள போதகத்தையும் கள்ள போதகர்களையும் சோதித்தறிந்து அவர்களை விட்டு விலகுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சபையில மூப்பர்களுடைய மிக முக்கியமான விஷயம் என்னதான் இருந்ததுன்னா, சபைக்குள்ள கள்ள போதகம் வரக்கூடாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலத்துல சபையை பொறுத்த வரைக்கும், உபதேசத்தை பொறுத்த வரைக்கும் நல் நிறைய கள்ள உபதேசங்கள் பரவி கிடக்குது. உபதேசம் தவறா இருக்குது, மக்கள் பார்க்கறதே இல்லை. மக்கள் ஆடம்பரத்தையும் வெளி தோற்றத்தையும் பார்க்கறாங்களே தவிர அந்த உபதேசம் இயேசுவிடமிருந்து வந்ததா, அது கிறிஸ்துவின் உபதேசம் தானா, இந்த உபதேசத்தை நம்ம நடக்கலாமா அப்படிங்கிறத சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கறதே இல்லை. ஆனா ஒரு கிறிஸ்தவரா இருக்கிற ஒருத்தர் உபதேசத்தை குறித்து ரொம்பவும் கவனமுடையவரா இருக்கணும். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க போற சபையில இருக்கக்கூடிய உபதேசம் கிறிஸ்துவின் உபதேசம் தானா அப்படின்னு சோதிச்சு பார்த்திருக்கீங்களா அப்படின்னு பாருங்க. வெளிப்படுத்தல் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம், ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. எபேசு சபை இயேசு கிறிஸ்துக்காக பிரயாசப்பட்டிருந்தாலும் அந்த சபையில ஒரு பிரச்சனை இருந்தது, அந்த சபையில ஒரு குறை இருந்தது. அந்த சபையில இருந்த குறை என்ன அப்படின்னா, அந்த சபை ஆரம்பத்துல இருந்த மாதிரி இப்ப இல்லை. ஒரு கார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த காரு முதல் ஆரம்பத்துல போகும்போது நல்லா ஓடிட்டு இருக்கும். அந்த காரினுடைய சத்தம் வந்து கேட்கறதுக்கு அழகா இருக்கும். சில சில நேரங்கள்ல அந்த சத்தம் நம்மளை கேட்கவே கேட்காது, அது ரொம்ப சைலண்டா போகும். ஆனா வருடங்கள் போக போக, காலங்கள் போக போக அந்த காரானது சரியான முறையில பராமரிக்கப்படாத போது, சர்வீஸ் எல்லாம் பண்ணல அப்படின்னா அந்த கார்ல இருந்து சத்தம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த காரை பரிசோதனை பண்ணி பார்த்து அந்த காருக்கு தேவையான சர்வீஸை எண்ணெயை கொடுக்கணும். அப்போ அந்த கார் வந்து மறுபடியும் ஸ்மூத்தா ஓட ஆரம்பிச்சிடும். எபேசு சபை முதல்ல ஆரம்பத்துல இருக்கும்போது அருமையா இருந்தது. காலங்கள் போக போக அந்த சபை வந்து ஆதியிலிருந்து அன்பை விட்டுருச்சு. அது ஆதியிலிருந்து அன்பை விடுதல்னா என்ன? இவங்க எதை விட்டாங்க? அஞ்சாவது வசனம் பாருங்க. ஆகையால் நீ என்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி, கவனிங்க, ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த எபேசு சபையில இருந்த பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க ஆதியிலிருந்த தேவனுக்காக செஞ்ச கிரியைகளை விட்டுட்டாங்க. இங்க தேவனிடத்தில் அன்பு கூறுவது அப்படின்னா என்ன நீங்க நினைக்கிறீங்க? யோவான் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம், என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருக்கிறான், நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்ன வெளிப்படுத்துவேன் என்றார். இருபத்தி மூணாவது வசனம், இயேசு அவனுக்கு பிரயோத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். இருபத்தி நாலாவது வசனம், என் என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான்.
அப்போ இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறுவது அப்படிங்கிறது அவருடைய வார்த்தைகளை கை கொள்வது. எபேசு சபையார் ஆரம்பத்து காலத்துல இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை பவுலிடமிருந்து கேட்டபோது அவங்க கீழ்ப்படிஞ்சாங்க. சத்தியத்தை கேட்கும்போது, வசனத்தை கேட்கும்போது அதுக்கு கீழ்ப்படிந்து மனம் திரும்பி அதை வெளி வெளிப்படையை அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றவர்களா, சபையில சேர்க்கப்பட்டவர்களா, சபையாரா இருந்தாங்க. ஆனா காலங்கள் போக போக அது மாறி அவங்க ஆதியில செய்துட்டு இருந்த அந்த கிரியைகளை விட்டுட்டாங்க. இப்ப அந்த சபைக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சுய பரிசோதனை. இந்த சுய பரிசோதனை அப்படிங்கிறத இயேசு கிறிஸ்து அந்த சபைக்கு கொடுக்கிறார். வெளிப்படுத்தல் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, ஆகையால் நீ என்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்து நீக்கி விடுவேன். அதாவது நீ உன்னை சுய பரிசோதனை செஞ்சு பாரு, எந்த இடத்துல இருந்து விழுந்த அப்படிங்கிறத யோசிச்சு பாரு. இயேசு கிறிஸ்து சொல்றதை பார்க்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவருமே ஒவ்வொரு சபையுமே இந்த விஷயத்தை செஞ்சு பார்க்கணும். சபையை பொறுத்த வரைக்கும் சபைக்குள்ள உபதேசம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இது. இந்த உபதேசம் கிறிஸ்துவின் உபதேசமா தான் இருக்கணும். ஒருவேளை கிறிஸ்துவின் உபதேசம் இல்லாத உபதேசம் சபைக்குள்ள வந்தது அப்படின்னா அது ரொம்ப ஆபத்தான விஷயம். பாரம்பரியம் சபைக்குள்ள வரக்கூடாது, உலக கலாச்சாரங்கள் சபைக்குள்ள வரக்கூடாது. இந்த சபை அப்படிங்கிறது கிறிஸ்துவின் உபதேசத்தில் நடக்க வேண்டியது விஷயமா இருந்தது. நீங்களும் நானும் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நான் போகக்கூடிய சபை இல்லை நான் இருக்கிற சபை அது கிறிஸ்துவின் உபதேசத்துல தான் இருக்குதா அப்படின்னு நம்ம சுய பரிசோதனை செஞ்சு பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. இதுல இன்னொரு மிகப்பெரிய எச்சரிக்கையை எபேசு சபைக்கு கொடுக்கிறார். அதாவது நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வருகிறேன், நீ மனம் திரும்பல அப்படின்னா உன்னுடைய விளக்கு தண்டை அதுல இருந்து நான் எடுத்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல சீக்கிரமாய் வருகிறேன் அப்படிங்கிறது வெளிப்படுத்தல் ஒன்னாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல படிக்கிறோம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், மேகங்களுடன் வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த எச்சரிப்பை தான் நம்ம பார்க்கிறோம். நீ மனம் திரும்பல அப்படின்னா நான் நியாய தீர்ப்பு கொடுக்க வேண்டியது சீக்கிரமா இருக்கு. நான் ரோமர்கள் மேலையும் ரோம மக்கள் மேலேயும் நான் நியாய தீர்ப்பு கொடுக்க வேண்டியது சீக்கிரமா இருக்கு. நீ மனம் திரும்பல அப்படின்னா நீ தான் முதல்ல என்ன பண்ணுவ அப்படின்னா அதற்கான தண்டனையை பெற்றுக்கொள்வ. ஏன்னா நியாய தீர்ப்பு முதல்ல தேவனுடைய வீட்டுல இருந்து தொடங்குது. அப்போ ஒவ்வொரு சபையுமே சபையில இருக்கக்கூடிய மூப்பர்களும் சபையில இருக்கக்கூடிய ஊழியர்களும் தங்களுடைய சபை கிறிஸ்துவின் உபதேசத்துலதான் நடந்து கொண்டு இருக்கிறதா, இல்ல பாரம்பரியம் உள்ள இருக்கிறதா, இல்ல மனுஷனுடைய கட்டளைகள் உள்ள இருக்குதா, இல்ல மனிதர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு கிறிஸ்துவின் உபதேசத்தை விட்டு பிரிந்து போயிட்டோமா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அப்படி கிறிஸ்துவின் உபதேசத்துல இல்லை அப்படின்னா அது சபையாவே இருக்க முடியாது. வெளிப்படுத்தல் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல பாருங்க, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன். அது என்ன விளக்கு தண்டை அதுல இருந்து நீக்கி விடுவேன்?
சபை அப்படிங்கிறத வெளிப்படுத்தல் ஒன்னாவது அதிகாரத்துல குத்து விளக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். விளக்கு தண்டு அப்படிங்கும்போது அந்த குத்து விளக்குங்கிறது ஒளியை தரக்கூடிய விஷயம். அந்த விளக்கு தண்டு அந்த குத்து விளக்கு விட்டு விலகி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரகாசத்தை தர முடியாது. இங்க சபையானது கிறிஸ்துவின் உபதேசத்துல நடக்கல, கிறிஸ்துவின் வார்த்தையின்படி நடக்கல அப்படின்னா அது தேவனுடைய ஐக்கியத்துல இருக்க முடியாது. ரெண்டு யோவான் புஸ்தகம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம், கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன் உடையவன். ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்தல் சொல்லாமல் இருங்கள். அப்போ கிறிஸ்துவின் உபதேசம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம் பாருங்க. நாம் கிறிஸ்துவின் உபதேசத்துல நடக்கல அப்படின்னா நாம் அவருடையவர்கள் கிடையாது. நம்மளுடைய விளக்கு தண்டு அணைஞ்சு போய் இருக்குன்னு அர்த்தம். அது இருளா இருக்குது அர்த்தம். இருளா இருக்குது அப்படின்னா நம்ம பிசாசினுடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ கொண்டு இருக்கிற இந்த உபதேசம் அது கிறிஸ்துவின் உபதேசமா அப்படின்னு யோசிச்சு பாரு. நான் கிறிஸ்துவின் சபையா இருக்கிறதும் இல்ல நான் அவருடைய சபையா இருக்கிறதும் அது நான் கிறிஸ்துவின் உபதேசத்தில் இருக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான். மத்தேயு புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம், உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனைகளை அவமாக்குறீர்களே. ஒன்பதாவது வசனம், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார். அப்போ நான் சபையில ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஒரு பாரம்பரியத்தை கொண்டு வந்து இதை தான் நான் கை கொள்ளணும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, அதை நான் தேவனுக்காக செய்யறேன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா தேவன் ஏத்துக்க மாட்டார். ஏன்னா அது அவருடைய உபதேசம் கிடையாது. நான் தேவன் ஏற்றுக்கொண்ட விஷயத்தை செஞ்சாதான் நான் அவருடைய பிள்ளையா இருக்க முடியும். நான் கிறிஸ்துவின் உபதேசத்தை செஞ்சாதான் நான் கிறிஸ்துவின் சபையில் இருக்க முடியும். இல்லை அப்படின்னா குத்து விளக்குலையும் இருக்க முடியாது, குத்து விளக்குல இருந்து வெளிச்சத்தையும் தர முடியாது. இயேசு கிறிஸ்து அதை ஏத்துக்கவும் மாட்டார். அப்போ சுய பரிசோதனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் கிறிஸ்தவன் அப்படின்னா கிறிஸ்துவின் உபதேசத்தை நிலைத்திருக்கணும். வெளிப்படுத்தல் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளையும் நீ வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு. இந்த நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகள் அப்படிங்கிறது இது யார் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல இந்த நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேங்கிறார். இந்த நிக்கோலாய் அப்படிங்கிறவங்க ஒரு உபதேசத்தை போதிக்கிறாங்க, அது இயேசு கிறிஸ்துக்கு பிடிக்காத விஷயம். நீங்க வேணா ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்க, எந்தெந்த உபதேசங்கள் வேதாகமத்திலிருந்து வந்திருக்கு, இல்ல அது மனிதனால் வந்திருக்குது அப்படின்னு லிஸ்ட் எடுத்து பாருங்க. ஒருவேளை கிறிஸ்துமஸ் அப்படிங்கிறது வேதாகமத்திலிருந்து வந்ததா, மனுஷனா வந்ததா? இல்ல ஞானஸ்நானத்தை நம்ம தெளிச்சு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற உபதேசம் மனிதனிடம் இருந்ததா, தேவனிடமிருந்து வந்ததா? குழந்தை ஞானஸ்நானம் தேவனிடமிருந்து வந்ததா, மனிதனிடமிருந்து வந்ததா? இயேசு கிறிஸ்து உருவாக்குனது ஒரு சபை, எக்கச்சக்கமான சபைகள் இன்னைக்கு இருக்குது. அப்ப இந்த எக்கச்சக்கமான சபை பிரிவுகள் தேவனால் வந்ததா, மனுஷனால் வந்ததா? இந்த சபைகள் எல்லாமே குத்து விளக்குகளா இருக்குதா அப்படின்னு நீங்க யோசிச்சுப்பார். நீங்க தான் சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். நம்ம கையில வேதாகமம் இருக்குது, இதை வைத்து நாம் யோசிச்சு பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. வெளிப்படுத்தல் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. இது வந்து உருவகம். இந்த ஜீவ விருட்சத்தின் கனி அப்படிங்கிறது உருவகம். அதாவது இது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா, ஜெயம் கொள்ளுகிறவன், அதாவது யாரெல்லாம் கடைசி வரைக்கும் தன்னுடைய விசுவாசத்தை காத்துக்கிட்டு இயேசு கிறிஸ்துவுக்காக பிசாசு பிசாசை எதிர்த்து நின்று இந்த உலகத்தை ஜெயிக்கிறாங்களோ, கள்ள உபதேசத்தை ஜெயிக்கிறாங்களோ, தங்களுடைய விசுவாசத்தை காத்து கொண்டாங்களோ, அவங்க எல்லாத்துக்குமே பரதேசியின் மத்தியில் இருக்கக்கூடிய ஜீவ விருட்சத்தின் கனியை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறார். ஆதியாகம புஸ்தகம் மூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல் ஆனான், இப்பொழுது அவன் தன் கைகளை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் புசி பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோ உயிரோடிராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று. அப்போ இந்த ஜீவ விருட்சத்தின் கனி மனிதனுடைய மரணத்தை எடுத்து போடுது. அப்போ ஜீவ விருட்சத்தின் கனியை நான் புசிக்க கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது பரலோக வாழ்க்கையை இது அடையாளப்படுத்துது. இது ஒரு உருவகம். நீ உனக்கு பரதேசின் மத்தியில இருக்கக்கூடிய ஜீவ விருட்சத்தின் கனியை தருவேன் அப்படின்னா உனக்கு பரலோகத்தை தருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பரலோகத்துல மரணம் கிடையாது. இந்த வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், சுய பரிசோதனை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம். நம்ம முட்டாள்களா இருக்க முடியாது, நம்ம பேதைகளா இருக்க முடியாது. எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தேவன் நம்ம கையில வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம சுய பரிசோதனை செஞ்சு பார்க்க வேண்டியது அவசியம். இன்னைக்கான உங்களுக்கான கேள்வி, இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறுவது அப்படின்னா என்ன? அவருடைய வார்த்தைகளை கை கொள்வதா, இல்ல அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளாம இருக்கிறதா? இந்த கேள்விக்கான பதிலை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுடைய ஆதரவுக்கும் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி.
சத்தியத்தை தெளிவாகவும் எளிமையாகவும் சத்தியமாகவும் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளவும். எங்களிடம் ஆவிக்குரிய புத்தகங்களும் விளக்க உரையும் டிராக்குகளும் இருக்கின்றன. எங்களை தொடர்பு கொள்வதன் மூலமாய் இலவசமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பிரதர் செலின் nine seven nine zero two three four five eight three மற்றும் seven eight four five zero two one eight eight three.